ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சோழன் வந்து நிலா கிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாங்க. நான் உங்களை எப்போ வந்து பார்த்தேனோ, உங்கள் கழுத்தில் நான் எப்போ தாலி கட்டினேனோ அப்பத்துலேருந்து நீங்கள் மட்டும்தான் என்னுடைய ஒய்ஃபாக நினச்சி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நிலா வந்து, சோழா எந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம கல்யாணம் நடந்தது இதை பற்றி மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். உன்னுடைய மனசுக்குள்ள இப்படி ஒரு எண்ணம் இருக்குன்றது எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ உங்களுக்கு சம்மதமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதும் உடனே வந்து நிலா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இது எல்லாமே நம்ம சோழனுடைய கனவு. ரெண்டு பேர் வந்து உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் சோழன் நிலா கிட்ட விஷயத்த சொல்லலாம்னு சொல்லிட்டு போறாங்க. உடனே நிலா வந்து கேட்குறாங்க, என்ன விஷயம், அதை வந்து சொல்லலாமேன்னு சொல்லிட்டு கிட்ட வர, எங்க யாரோ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, என்ன ஏதுன்னு போயிட்டு நம்ம பார்க்கலாமான்னு சொன்னதும், எங்க அவங்க லவ்வர்ஸா இருக்கும் இல்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா கூட இருக்கோங்க, நம்ம எதுக்காக தேவையில்லாத போயிட்டு அவங்கள சமாதானப்படுத்திட்டு வேண்டாம் விடலாமேன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் எப்படிங்க அதை விட முடியும், முதல்ல என்ன ஏதுன்னு நம்ம போயிட்டு கேட்கலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. அங்கிருந்து போக கிட்ட கிட்ட போக தான் நம்ம சோழனுக்கு ஞாபகம் வருது. சோழனோட ஃப்ரெண்டு தான் அவங்க சதீஷ்ன்றவங்க. அவங்க கிட்ட போயிட்டு என்னடா ஆச்சுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நம்ம சோழன் நிலாவோட கதை எதுவோ அதே கதையை தான் அவங்களும் சொல்றாங்க. இதே மாதிரி இவன் சொல்றானே, எங்க சிஸ்டர் ஒருவேளை சோழன் உங்களை வந்து ப்ரப்போஸ் பண்ணா நீங்க என்ன சொல்லியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே நிலா வந்து, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னா மாப்பிள்ளை இப்படி இருக்கணும்னு ஒரு தாட் இருக்கும்ல, அப்படி இருந்தா தான் நான் ஓகே சொல்லுவேன். இவங்க இடத்துல இருந்திருந்தா கண்டிப்பா நான் இதை தான் சொல்லியிருப்பேன்னு சொன்னதும் சோழனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. ரொம்ப ரொம்பவே ஃபீல் ஆயிடுறாங்க. உடனே சோழன் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே நிலா கேட்குறாங்க, பீச்சுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, எந்த விஷயத்த சொல்றதுக்காக நீங்க கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, நாளைக்கு கோர்ட்டுக்கு போக போறோம்ல, அதை பத்தி தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல அதுக்காகன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, கோர்ட்டுக்கு போறதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும் உடனே சந்தோஷப்பட்டுட்டு நிலா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்ப எல்லாருமே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன விஷயத்த பத்தி வந்து இப்ப நம்ம சோழன் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரொம்பவே சந்தோஷமா நிலா வர்றதை பார்த்ததும் எல்லாரும் சந்தோஷத்துல இருக்காங்க. என்னம்மா நிலா, சோழன் ஏதாவது உங்ககிட்ட சொன்னானான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அவன்லாம் எதுவும் சொல்லல, சரிண்ணே எனக்கு பசிக்குதுன்னு சொன்னதும் சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்த்ததும் உடனே சோழன், எல்லாம் சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா, என்ன நடந்தது தெரியுமான்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டதும் உடனே ஃபீல் ஆகுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது. அடுத்த நாள் காலையில நிலா வந்து கோர்ட்டுக்கு போக போறேன்னு சொல்லி பயங்கர எக்ஸைட்டிங்ல இருக்காங்க. சோழன் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.